கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சல வாசினம் சேஷாதிரிநாத குரு வந்தே பிரம்மீபூதம் ஜெகத்குரு சேஷாத்ரி சுவாமிகள் செய்த அற்புதங்கள் இந்த கலியுகத்திலும் நம்மை வழிகாட்டுவதற்காக இறை வடிவங்கள் பூலோகத்தில் இறங்கி வரும் அப்படிங்கிறதுக்கு பிரத்யட்சமான ஒரு உதாரணமாக இருந்தவர் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மனை வழிபடுவதற்காகவே ஆதிசங்கரால் அழைத்து கொண்டு வரப்பட்ட குடும்பத்தை காமக்கோடி குடும்பம்னு அழைக்கிறது வணக்கம் அந்த அந்த வம்சத்தை சேர்ந்த அந்த மகாபுருஷர் தன்னுடைய தாயின் கட்டளையின்படி தன்னுடைய பதினேழு பதினெட்டு வயதில் வீட்டை விட்டு கிளம்பி திருவண்ணாமலைக்கு வந்துடுறார் காசியாந்து மரணான் முக்தி ஸ்மரணா தருணாச்சலை அப்படின்னு சொல்லி நினைக்க முக்தி தரக்கூடிய திருத்தலமான திருவண்ணாமலை அந்த திருவண்ணாமலைக்கு அவர் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் நாற்பது வருஷ காலம் திருவண்ணாமலை விட்டு அவர் நீங்கலை திருவண்ணாமலையை சுற்றியே தான் அவர் இருந்துகிட்டே இருந்தார் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சேஷாத சுவாமிகள் ஆசிரமம்ங்கிறத பார்க்கும்போது பல பேர் என்ன நினச்சமோ அப்படின்னா சுவாமியோட இங்கே ஆசிரமம் அமைத்து அமர்ந்து அமர்ந்து இருந்தார் அப்படின்னு கிடையாது சேஷாது சுவாமிகளுக்கு என்ன பெயர் அப்படின்னா வழக்கமாக எல்லாரும் சொல்லுவது சஞ்சார தட்சிணாமூர்த்தி அப்படிம்போம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவர் கல்லாலின் புடையமர்ந்து கற்ற கல்வி நாலு வரைக்கும்னு சொல்லும்படி அந்த கல்லாலான ஆலமரம் கல்லா போயிடுதான் ஒரு ஆலமரம் கல்லாக போகணும் அப்படின்னா பல்ல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான வருஷங்கள் ஆகணும் அப்படி அந்த காலமரத்துக்கு கீழ் அவர் குருவாக கண்ண மூடி தியானத்துல உட்காந்துருந்தாரோ எதிரில் இருக்கக்கூடிய சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அவர்களும் வாழை திறந்து ஒன்னும் கேள்வி கேட்கல இவரும் வாய திறந்து பதில் சொல்லல இப்படியே அவர்கள் கண்ணமூடி அவர்கள் உட்காந்துருக்காரு இவரும் கண்ணமூடி இப்படியே உட்காந்துருக்காரு அவருடைய சந்தேகமும் தீர்ந்து போய்ட்டான் அப்படிப்பட்ட அந்த தட்சிணாமூர்த்தி உட்கார்ந்திருந்த ஸ்தானுவாக சிலையாக அமர்ந்த தட்சிணாமூர்த்தி நடமாடணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்த வடிவமாக சுவாமிகளை சொல்றது வழக்கம் ஆனால் அவர் சஞ்சார தட்சிணாமூர்த்தி அப்படின்னு பெயர் அவர் சஞ்சாரம் பண்ணின்றே இருப்பார் திருவண்ணாமலை பூரா திருவண்ணாமலை கிரிவலத்தை எத்தனை முறை அவர் பண்ணினார்னு யாருக்குமே தெரியாது பல லட்சம் முறைகள் அந்த திருவண்ணாமலை கிரிவலம் பண்ணியிருக்க இந்த ஞானத்தபோதனரை மாபென்ற மலைன்னு சொல்லக்கூடிய அந்த மலையாக இருக்கிற காரணத்தினால அவர் தானே சிவமாகவும் தானே சக்தியாகவும் தானே குருவாகவும் இருந்து அங்க அநேக அதிசயங்களை நடத்தினார் எவன் உண்மையான ஆன்மீக தேடலோட அந்த பூமிக்கு வரானோ அவனை அவர் தேடி போய் தரிசனம் கொடுப்பார் சுவாமியால் பார்க்க முடியாது அப்படி சுலபத்துல ஏன்னா ஒரு மகான் இருக்கார் ஒரு பெரியவர் இருக்கார் அப்படின்னா இத்தனை மணிக்கு தரிசனம் அவர் இந்த இடத்துல இருப்பார் கார்த்தால அவரோட ஆசிரமம் இங்க இருக்கு காத்தால பத்து மணிக்கு பூஜை இருக்கும் அது முடிஞ்சா அவர் ஒரு மணிக்கு அவர் தரிசனம் கொடுப்பார் பேசுவார் எனக்கு ரொம்ப பரிச்சயமானவர் நான் கூட்டணி போய் உங்களை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் எதுவுமே அவர்கிட்ட நடக்காது ஏன்னா அவர் எங்கே இருப்பார்னு யாருக்கும் தெரியாது என்ன பண்ணுவார்னு யாருக்கும் தெரியாது அவருக்கு இன்னதான் இத்தனை காத்தாலும் இத்தனை மணிக்கு ரொட்டீன் இப்படி யாருக்கும் தெரியாது ஒரு ஒரு இடத்துல அவர் இருக்கக்கூடிய அதிகபட்ச நேரமே நாலுல இருந்து அஞ்சு நிமிஷம் அஞ்சாறு நிமிஷம் ஆயிடுச்சுன்னா அவர் கிளம்பி எங்கேயாவது போயிடுவார் இன்னது தான் பண்ணுவார்னு எதிர்பார்க்க முடியாது யாரோ தேடி கண்டுபிடிச்சு பக்தர்கள் வந்து ஒரு பெரிய மகாபுருஷர் அப்படின்னு சொல்லி இவருக்காக புது வஸ்திரமெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பான் அதை வாங்கிக்க மாட்டான் அதை வச்சா அப்படியே இருக்கும் அவர்களே வலுக்கட்டாயமாக இவருக்கு இந்த வேஷ்டியை கட்டி விடுவான் ரெண்டாவது நிமிஷம் சுடுகாட்டுக்கு போய் அங்க இருக்கிற வெட்டியான இடத்துல இந்த புத்தம் புத்தம் புது பட்டு வேஷ்டியை கொடுத்துட்டு அவன் கட்டி இருக்கிற கிழிஞ்ச வேஷ்டியை கட்டினு வெளியில வந்துடுவான் அவருடைய செயல்பாடு எப்படிதான் இருக்கும்னு யாருக்கும் தெரியாது சிந்தையற்ற சித்தராயினும் பித்தர் போல திருந்திடுவார்னு சொல்லும்படி அவரை பார்க்குறவர்கள்லாம் இவர் பித்தனோன்னு நினைக்கும்படியான ஒரு செயல்பாடுகளை கொண்டிருந்தாரும் ஆனால் எவன் உண்மையான ஆன்மீக தேடலோட அந்த திருவண்ணாமலைக்கு வந்திருக்கானோ அவனை இவரே தேடிப்போய் அவனுக்கு தேவையான உபதேசங்களையும் கொடுத்தார் சாதாரணமான லௌகீக வாழ்க்கையில் எனக்கு பணம் வரணும் காசு வரணும் நான் வாழ்க்கையில் முன்னேறணும் என்னுடைய கஷ்டங்கள் தீரணுங்கிற உலகியல் தேவைகளுக்காக வந்தவர்களை அவர் சட்ட பண்ணலை யாராவது வந்தால் கல் எடுத்து அடித்து துரத்தி விட்டுருவார் கொஞ்சம் அறகுறை நம்பிக்கையோடையும் சரியான தேடுதல் இல்லாமல் எதுக்காக வரணும் தெரியாமல் வரோம் பூரா இவர் பைத்தியம் போலுக்கு நினைச்சு போயிடுவான் ஆனால் எவன் உண்மையான தேடுதலோடு வரானோ அவன் இவரை தேடி போகலைன்னாலும் பரவாயில்ல அவர் இவனை தேடி போய் அவனுக்கு அனுகிரம் பண்ணுவார் அப்படி அநேக அதிசயங்களை திருவண்ணாமலையில அவர் நடத்தியிருந்தார் அவருக்கு தங்கக்கை சேஷாதிரின்னே பேர் சிறுவயதிலேயே சுவாமிகள் சின்னஞ்சிறு குழந்தையாக ஆறு மாத குழந்தையாக இருந்தபோது அவருடைய தாயார் அவர் அந்த குழந்தைய எடுத்து எடுப்பில் வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் உற்சவத்துக்கு போறான் அப்போ இந்த கோவில் உற்சவத்துல பல்வேறு கடைக்காரர்கள் வந்து கடை போட்டிருக்கான் அப்போ இந்த குழந்தை ஆறு மாத குழந்தை அங்கே இருக்கக்கூடிய ஒரு விக்கிரகங்கள்லாம் விற்கக்கூடிய ஒரு கடைக்காரனை பார்த்து இந்த விக்கிரகம் எனக்கு வேணும்னு அழருது அம்மா அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற அந்த குழந்தை அழறதை பார்த்தோன்னா இந்த கடைக்காரன் சொல்றான் அம்மா குழந்தை கேட்கறது வாங்கிடுவோம் வாங்கி கொடுங்க சரின்னு சொல்லி இந்த குழந்தைய வந்து பார்த்த உனக்கு என்ன வேணுமோ நீயே எடுத்துக்கோ அப்படின்னா ஒரு ஒரு மூட்டை நிறைய இருக்கு விக்கிரகம் இந்த குழந்தை உள்ள கையை விட்டு தொழாவி ஒரு சின்ன பாலகிருஷ்ணன் தவழறக்கூடிய கிருஷ்ணனுடைய விக்கிரகத்தை எடுக்கிறது இந்த குழந்தைய பார்த்தாலே கிருஷ்ண போல இருக்கு அவன் சொன்னானா இந்த குழந்தை கிருஷ்ணனே கிருஷ்ணனை கையில் எடுத்த மாதிரி இருக்கு எனக்கு அதனால இதுக்கு பைசா எல்லாம் வேண்டாம் இந்த குழந்தைக்கு என்னுடைய அன்படிப்பா அவரோடு கதவு முதல் போனி இப்ப தான் வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கு இந்த குழந்தைய பார்த்தோன்னே எனக்கு மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு நீங்க எடுத்துன்னு போங்கம்மா அப்படின்னு சரின்னு கொண்டு வந்துடுறா மறுநாள் கார்த்தால மறுபடியும் அம்மா கோவில் குழந்தை எடுத்துகிட்டு வந்து இந்த கடக்கார பார்த்துட்டே இருக்கான் இவரை பார்த்த உடனே ஓடி வந்து சாஷ்டாங்கமாக காலைல விழுந்து கும்பிடுறான் அந்த குழந்தையுடைய ரெண்டு கைகளையும் எடுத்து கண்ணில் ஒத்திக்கிறான் என்னப்பா குழந்தை காலையில் விழுறியே அப்படின்னு உடனே இல்லை நான் எத்தனையோ ஊரில் வியாபாரம் பண்ணியிருக்கேன் இது மாதிரி ஒரு நாளைக்கு பத்து விக்கிரம் இருபது விக்கிரம் மீறி போனால் முப்பது முப்பது விக்ரம் விற்றா அதிகம் இந்த குழந்தையோட கைப்பட்ட விசேஷம் ஒரு மூட்டை விக்கிரமும் அரை நாள்ல விற்று தீந்து போச்சு நான் எதுக்கோ ஊருக்கு போயிருக்க வேண்டியவன் இந்த குழந்தையை பார்க்கணுங்கிறதுக்காக நான் காத்துட்டு இருந்தேன் இன்னைக்கு இந்த குழந்தையோட கை சாதாரண கை இல்ல தங்க கை வேதம் சொல்றது பரமேஸ்வரன் இரண்யமாகவேன்னு சொல்றது அந்த இரண்யமாகவே இவருக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி பெரியவர்கள் சொல்லுவார் அவர் சுவாமிகள் கையார தொட்டதெல்லாம் தொடங்கும் கடத்தருவுக்கு திடீர்னு போவார் எல்லா கடை கடைக்கடை முதலாளிகளும் சுவாமிகள் நம்ம கடைக்குள்ள மாட்டாரான்னு கை கூப்பி வாசல்ல வரவேற்க காத்துட்டு இருப்பான் அவருக்கு என்ன தோன்றதோ யாரு கடைக்கு தோன்றுறதோ அந்த கடைக்குள்ள போவார் துணிக்கடையாக இருக்கும் அங்கே இருக்கிற பட்டு புடவை எடுப்பார் டார் டாராக கிழிச்சு ரோட்டில் இருக்கிற எருவு மாடு தலையில் கட்டுவோம் தூக்கி எறிவார் அவனுக்கு ஆறு மாதத்தில் நடக்கக்கூடிய வியாபாரம் ஒரு நாளில் நடக்கும் மளிகை கடைக்குள்ளே போவார் நெய் இருக்கும் தின் நிறைய நெய் எடுத்து கீழே ரோட்டில் கொட்டுவார் அவனுக்கு நினைச்சு பார்க்க முடியாத லாபம் அன்னைக்கு கிடைக்கும் சுவாமிகள் நம்ம கடைக்குள்ள வரமாட்டாரான்னு எதிர்பார்த்துட்டு இருப்பான் எதிர்பாராம யாரோ ஒரு சின்ன ஒரு கடை இருக்கும் அவன் கடைக்குள்ளே போவார் கல்லாமட்டியில் இருக்கிற பைசா எடுத்து ரோட்டில் விட்டு எறிவார் அவன் ஒரு தலைமுறைக்கு சேர்க்க வேண்டிய சொத்தை ஒரு நாள் வியாபாரத்தில் ஆயிடும் அப்படி தங்க கைன்னு சொல்லக்கூடிய அந்த அதிசயங்களை சுவாமிகள் நடத்தியிருந்தார் திருவண்ணாமலையில் இன்னைக்கு நீங்கள் போய் பார்த்தேன்னா கடத்தருப்பு பகுதிகளில் பெரும்பாலான பழைய கடைகளில் சுவாமிகளோட படம் மாட்டி வச்சிருக்கோம் சுவாமிகள் திரும்பி பார்க்க மாட்டாரா பேச மாட்டாரான்னு காத்திருந்தவர்கள் எத்தனையோ பேர் ஆனால் எவன் உண்மையான பக்தியோடு இருக்கான் அப்படிங்கிற மனசை அவரால் படிக்க முடியும் அதனால் எவன் தேடி வந்திருக்கானோ எவன் உண்மையான கள்ளங்க படம் இல்லாமல் இருக்கானோ அவனை தேடி போய் அவர் அனுகிரம் பண்ணுவார் மதுரையிலிருந்து சாதாரண ஒரு சிறுவனாக வெங்கட்ராமன்ங்கிற பேரில் இருந்த சிறுவனாக கிளம்பி அருணாச்சலேஸ்வரர் மேலே இருந்த காதலினால் கிளம்பி வந்து அருணாச்சலேஸ்வரர் தன்னுடைய தந்தையாக உணர்ந்து திருவண்ணாமலை ஆலயத்துக்குள்ளே பாதாளலிங்கம் சொல்லக்கூடிய அந்த பகுதியில் அமர்ந்து அந்த சிறுவன் தவம் பண்ணிகிட்டு இருந்தார் யாருக்குமே தெரியல எப்படி தவம் பண்ணார்னா சுற்றி தன்னை என்ன நடக்கிறதுன்னு தெரியாமல் அங்கே இருக்கிற குகைக்குள்ளே இருக்கிற பாதாளலிங்கத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பூச்சிகள்லாம் தொடையாக அரித்து அந்த இருந்து சீ பிடிச்சு சீ வழிஞ்சு அதெல்லாம் காஞ்சு போய் தரையோட தரையா ஒட்டி இருந்துதான் அப்படி எதுவுமே தெரியாமல் இந்த சிறுவன் தவத்தில் இருந்தானோ அங்க இருக்கிற பாக்கி போக்கிரி பசங்கள்லாம் எவனோ ஒருத்தன் உட்காந்துருக்கான் கண்ணை மூடி எத்தனை எழுப்பினாலும் எழுந்திருக்க மாட்டேங்கன்னு சொல்லி கள்ள விட்டு எரிஞ்சாங்க திடீர்னு கள்ள விட்டு எரிஞ்ச போது உள்ள இருந்து ஹா ஹாஹான்னு சிரிப்பு சத்தம் கேட்டிருக்கு சிறுவர்கள் எல்லாம் பயந்து போய் ஓடி போயிட்டான் என்னடா சிரிப்பு சத்தம் கேட்கறதுன்னு பார்த்தா சேஷாதிரி சுவாமிகள் அந்த கல்லடியெல்லாம் தான் வாங்கி கொண்டு வெளியில வந்தாரோம் அங்க இருக்கிற மக்கள்லாம் எல்லாம் கேட்டாலும் என்ன அங்கிருந்து ஒரு சிரிக்கிற சத்தம் கேட்கறது அப்படின்னு கேட்டு ஓடி வந்தோன்னாங்க பார்த்தா கல்லடிகள் வாங்கி நீங்க வெளியில வந்தாலே அப்படின்னா சுவாமிகள் சொன்னாராம் நான் சாட்சாத் அம்பிகை அந்த அம்பிகை தான் அம்பிகுடைய வடிவம் நான் என்னுடைய மகன் முருகப்பெருமான் உள்ள தவம் பண்றான்பார் அப்படின்னு காட்டினாராம் அப்பதான் ஜனங்களுக்கு அப்படி ஒருத்தர் உள்ள ஒரு பால யோகி தவம் பண்றது தெரிஞ்சுதான் அவர்களை வெளியே கொண்டு அவருக்கு காயங்கள் எல்லாம் சுத்தப்படுத்தி அவரை சுச்ரூஷ பண்ணி காப்பாத்தினார் அதுதான் அவர்தான் பின்னாளில் ரமண மகிர்ஷியாக அறியப்பட்டார் அப்படி மகான்களாலேயே போற்றப்பட்ட ஒரு மகாபுருஷராக சேஷாது சுவாமிகள் விளங்கினார் ஒரு சிம்மாசனத்தை கொண்டு வந்து ரமணர் முன்னாடி போடுறார் கல்லாதான சிம்மாசனம் ரமணரத்தை பார்த்துட்டே இருக்கிறார் அங்கே இருக்கிறவெல்லாம் சொன்னார் ரமணர்கிட்ட சிம்மாசனம் பண்ணியிருக்கு நீங்கள் வந்து உட்காரணும் அப்படின்னு ரமணர் சொன்னாராம் சிம்மாசனம் உட்காரத்துக்கு தானே எனக்கு தெரியும் அதை அதை உக்காரணங்கிறது கூட தெரியாத அளவுக்கு இந்த தேகத்தை மறந்து போகிறதுக்கு நான் என்ன சேஷாதிரி சுவாமிகளா அப்படின்னு கேட்டேன் தேக ஞாபகமே இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் சேஷாதி சுவாமியோட அளவுக்கு நாயிட்டேனா அப்படின்னு ரமணர் கேட்டார் மகாபரிவர் ஒரு சமயம் சுவாமி சிம்மியானந்தாவை பார்க்க சிம்மியானந்தா மகாபரியவர் தரிசனம் பண்ண வந்துட்டார் அப்போ சிம்மியானந்தா சொன்னாராம் எங்களெல்லாம் சந்நியாசின்னு சன்னியாசின்னு சொல்றா பட் உண்மையான சன்னியாசிங்கிறவர் நீங்க தான் அப்படின்னு மகாபரியவரை புகழ்ந்து சொல்கிறார் இப்போ பெரியவர் சொன்னாராம் சன்னியாசி துறவி அப்படிங்கிறவன் ஆசைகளெல்லாம் விட்டவன் ஆனால் எங்களை போல துறவிகளுக்கெல்லாம் ஒரு ஆசை உண்டு என்ன ஆசை அப்படின்னா சேஷாத்ரி சுவாமிகள் என்ன ஸ்திதியை அடைந்தாரோ என்ன என்ன நிலையை அடைந்தாரோ அந்த நிலையத்தை அந்த நிலையை நாங்கள் அடையணுங்கிற ஆசை எங்களுக்கு உண்டு அப்படின்னு மகாபரிபா சொன்னார் அப்படி பெரிய பெரிய மகனியர்களாலேயே அதிசயத்தோடு வியந்து பார்த்த ஒரு அவயோகியாக விளங்கினவர் சேஷாத்ரி சுவாமிகள் அவர் திருவண்ணாமலையில் நிகழ்த்திய அநேக அதிசயங்கள் ஒன்று ரெண்டு கிடையாது அதை சொல்லணுமானா எத்தனையோ சொல்லிகிட்டே போகலாம் அதுல ஒரு சில விஷயங்களே நான் இப்ப சொன்னேன் இன்னும் தொடர்ந்து வரக்கூடிய எபிசோட்ஸ்ல இன்னும் பரப்பல விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன் சத் குருநாத் மகாராஜிக்கு ஜெய்